PMK நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இன்று 1987 செப்டம்பர் 17 வன்னியர் இடஒதுக்கீடு கோரி நடைபெற்ற போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த 21 பேருக்கு ராமதாஸ் அஞ்சலி செலுத்தினார்.
ஊடக நண்பர்களே, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு உயிர் நீத்த தியாகிகள் இன்றைக்கு 38வது ஆண்டு. அவர்களுடைய உயிர் தியாகம் இப்பொழுது லட்சக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பும் நல்ல உயர் பதவியும் கிடைத்து வருகின்றது. அது போதாது என்று மேலும் போராடி கொண்டிருக்கின்றோம்.
படிப்புக்கு வேலை வாய்ப்பு,
அவர்களுடைய தியாகிகளுடைய உயிர் தியாகம் வீண் போகவில்லை. லட்சக்கணக்கான பேர் அந்த தியாகத்தால், அந்த இடஒதுக்கீட்டால் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள். ஆனாலும் இது மக்கள் தொகைக்கு ஏற்ப போதாது என்பதனாலே 10.5 கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறோம். அந்த போராட்டத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அந்த வகையிலே இந்த தியாகிகளுக்கு, உயிர்நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக என்று நாங்கள் அந்தந்த ஊருக்கு, அந்தந்த பகுதிக்கு, அவர்கள் சொந்த பகுதிக்கு நாங்கள் செல்லுகிறோம். இதை எங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதை அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம்.
குடும்பங்களுக்கு நிதி துணி, குடும்பங்களுக்கு நிதி துணி.
ஆமாம், அவர்களுக்கு அந்த குடும்பங்களுக்கு முடிந்த அளவு நிதி கொடுத்து வருகிறோம். ஆண்டுதோறும் நிதி கொடுத்து வருகிறோம். அந்த அளவில் ஆங்காங்கே கொடுக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.
பெரியார் பிறந்த நாள், மோடி பிறந்த
இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள். சுயமரியாதை சுடரொளி பெரியார் பிறந்த நாளை அவருக்கு மாலை அணிவித்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம்.
மோடியினுடைய பிறந்த நாள்.